வணக்கமுங்க. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 4 ஜெர்சி கன்று இருக்குது, விற்பனைக்கு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி, ஒரு ஹெச்எஃப், மகாராஷ்டிரா ஹெச்எஃப் கன்று, அது போக பார்த்தீங்களா ஒரு சிந்து டைப்பும்பாங்க, சிந்து ஜெர்சி இல்லைங்க, சிந்து மாடும்பாங்களா, அந்த சிந்து மாட்டு பிரீடில் நல்லா ஃபேட் அதிகமாக வர்றது, நல்லா ஹெவி சைஸ் கன்றுக்குட்டி ஒன்று இருக்குது. அது போக செவலை சட்டையில் கிராஸ் டைப் கன்றுக்குட்டிகளும் ஜெர்சி டைப்பில் இருக்குது. அது போக நம்மக்கிட்ட மொரா எருமையும் ஒன்று இருக்குது. மொரா எருமை கன்று விற்பனைக்கு இருக்குது. நல்லா ஹைப்ரிடு கன்று, நல்லா மேய்ச்சலுக்கு தகுந்தது. அதையும் நான் வீடியோ அனுப்பிச்சி விட்றேன், பாருங்கள். இதெல்லாம் நம்ம விற்பனைக்கு இந்த வாரம் கொண்டு வந்திருக்கிறோம். தேவைப்படுறவங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை முன்ன பின்ன அனுசரித்து தரப்படும். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள்.